அண்ணா வைக்கலாம், நான் நான் போருக்கு தயாராகிட்டேன்.
தம்பி வைக்கிறாங்களா உணவை? தயாராகும் தம்பி, ருசி தான் ஜெயிக்கும்.
ருசி தான் ஜெயிக்கும்.
ஆமாம், உண்மையான கமெண்ட்டுங்களை நீங்கள் தான் சொல்லணும்.
நீங்கள் எவ்வளோ நாளாக ப்ரோ சாப்பிட வந்துட்டு இருக்கீங்க?
நான் ஒரு எயிட் இயர்ஸாக சாப்பிட்றேன்.
எயிட் இயர்ஸாக சாப்பிட வந்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
Okay bro, super bro. இங்கே நீங்கள் விரும்பி சாப்பிட்றனா என்னென்ன ப்ரோ சாப்பிடுவீங்க?
ஜிலேபி தான்.
மேட்டூர் அணை பார்த்தீங்களா? இங்கே எனக்கு போகணும்னு ஆசை மக்கள், இது வரைக்கும் நான் வந்ததே இல்லை. எனக்கு போகணும்னு ஆசை, பட் அது அடுத்த டைம் கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அப்புறம் குழம்பு மீன் வந்து வைப்பீங்க நீங்களே? நீங்கள் கேட்குற பீஸ்னா என்னென்ன பீஸ்னா வைப்பீங்க?
கீழே ஜிலேபி, பாறை, ரோகு, கட்லா, இந்த ஒரு நாலு ரகம் கம்பல்சரி இருக்குங்க தம்பி.
ஆ ஆ கம்பல்சரி இருக்கும்.
வாடிக்கையாளர் என்ன கே
சாப்பாடுலாம் சாப்பிட்டா இந்த மாதிரி திருப்தியாக சாப்பிடணும். இந்த கடைக்கு ரெகுலராக வந்துட்டு இருக்கீங்கண்ணா?
ஆமாங்கண்ணா.
எவ்வளோ வருஷமாக வந்துட்டு இருக்கீங்கண்ணா?
நான் ஒரு நாலு வருஷமாக வந்துட்டுருக்கேண்ணா.
நாலு வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க. சூப்பர்ண்ணா. எப்படிண்ணா இருக்குது சாப்பாடு, குழம்பு மீன்?
டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும்ண்ணா. மீன் எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம வடிவேலண்ணே ஒரு காமெடியில் சொல்லுவார், ஒரு அக்கா காலுக்கு சோப் போடுவாங்க ஆற்றுல, தங்க வலையில தங்க வலையில கொலுசு கொலுசு அட போங்கடா அப்படிங்கிற மாதிரி. எவ்வளோ தூரம்டா?
வந்திருக்குண்டா, ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் வந்திருக்கும்.
ஆ ரொம்ப தூர பயணம் இந்த மீன் சாப்பாடுக்காக.
ஆமாம்.
மேட்டூர் மீன் வந்து அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே. இன்றைய பயணம் பார்த்தீங்கன்னா மேட்டூர் டேமுக்கு தான் மக்களே வந்திருக்கோம். ஸோ மேட்டூர் டேமுக்கு மேலே போய் விசிட் பண்ணலான்னு பார்த்தோம். பட் பாஸ் இல்லைன்னா அங்கே போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அதை பற்றின ஐடியா இல்லை, எனக்கு தெரியவும் தெரியாது. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் மக்களே. ஸோ மேட்டூரில் அடுத்து ஃபேமஸான விஷயம் என்னன்னு கேட்டால் மீன் தான். இங்கே மீன் வந்து ரொம்பவே ஃபேமஸ்ஸு. ஏன்னா இங்கே நிறைய கடைகள் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த மாதிரி நம்ம எல்லா இடத்துலையும் விசாரிச்சப்ப எல்லாருமே சொன்ன ஒரு பேர் தான் எஸ்எஸ் மூர்த்தி மீன் ஸ்டால். அந்த கடை வந்து சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ அந்த கடைக்கு தான் மக்களை இன்றைக்கி நம்ம போய் சாப்பிட போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நான் தான் yasar, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காசு இல்லை. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
மணி கம் டுடே கோச் மாறையா காசு ஆமா இல்ல அதுக்கு என்னப்ப?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ் மூர்த்தி தான் கடை. கடையோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நேராக பார்த்தீங்கன்னா இங்கிருந்து அந்த பூங்கா இருக்குல்ல, நமக்கு மேட்டூர் பூங்கா, அதான் உங்களுக்கு தெரியுது பாருங்கள் இங்கே இது பூங்கா. ஸோ பூங்காலேருந்து ஒரு நூறு மீட்டருக்குள்ளே தான் கடை இருக்குது.
அப்படியே கேமராவை திருப்பிட இந்த பக்கம்.
சரி, ஆ உன்னை சொல்ல மறந்துட்டேன்.
மக்களே
மக்களே, மூணு வேல்டு மோகன் நம்ம கூட வந்திருக்கான். நானும் இவனு தான் இன்றைக்கி பைக்கில் கிளம்பி வந்தோம். எவ்வளோ தூரம்டா?
வந்திருக்குண்டா, ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் வந்திருக்கும்.
ஆ ரொம்ப தூர பயணம் இந்த மீன் சாப்பாடுக்காக.
ஆமாம்.
மேட்டூர் மீன் வந்து அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். எல்லாமே எனக்கு இவன் தான் மக்களே சொன்னான், நம்ம இங்கே போயே ஆகணும்டா, நம்ம சாப்பிட்டே ஆகணும் இன்றைக்கி, நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தான். அதுக்காக தான்.
வெயில் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கு, ரொம்ப அதிகமாக இருக்கு.
வெயில் அதிகமாவா? பயங்கர அதிகமாக இருக்குடா. ஃபோன் அப்பப்போ ஹீட் ஆகுது, வார்னிங் கொடுக்குதுடா.
ஆமாம் ஆமாம்.
சரி உள்ளே போய் சாப்பிட்ருவோமா எப்போ இருக்குன்னு.
ம் சாப்பிட்றலாம் சாப்பிட்றலாம்.
உங்களுக்கு இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், பேக்ரவுண்ட் வியூ பார்த்தியா? வேற லெவலில் இருக்குது. வாங்க உங்களுக்கு நான் பேக்ரவுண்ட் வியூ காட்டுறேன் வாங்களே. கடையோட கைக்குள்ள ஒரு இடத்துல பேக்ரவுண்ட் பாருங்களேன், வியூ பா வேற லெவலில் இருக்குது. அந்த மேட்டூர் அணையோட பேக்ரவுண்ட் தான் இது ஃபுல்லாகவே. இங்கே பாருங்க, ஆ இடையில கம்பி இருக்கனால வியூ ஆக மாட்டேங்குது. ஆ மேட்டூர் அணை பார்த்தீங்களா? இங்கே எனக்கு போகணும்னு ஆசை மக்கள், இது வரைக்கும் நான் வந்ததே இல்லை. எனக்கு போகணும்னு ஆசை. பட் அது அடுத்த டைம் கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கிடச்சிது அப்படின்னா இங்கே நம்ம விசிட் அடிச்சிருவோம். எப்படி இருக்குன்னு உள்ள மேலெல்லாம் தண்ணி வர சவுண்ட்லாம் பாருங்கள். அந்த பக்கம் தண்ணி வர்றது, இந்த உழுவுறதெல்லாம் சூப்பராக இருக்குது. அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன்.
அண்ணா உங்கள் பேருண்ணா?
என் பேர் எஸ் எஸ் மூர்த்தி.
ஓகேண்ணா. நம்ம கடை இந்த இடத்துல எத்தனை வருஷமாக வச்சுருக்கோங்கண்ணா?
ம் நம்ம கடை இந்த இடத்துல ஒரு பதினெட்டு வருஷமாக இருக்குங்க தம்பி.
பதினெட்டு வருஷமாக வச்சுருக்கோம்.
பதினெட்டு வருஷமாக இருக்குது.
ஓகேங்கண்ணா. நம்ம கடையோட டைமிங்ண்ணா?
டைமிங் பத்து மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் தம்பி.
ஓகேங்கண்ணா. நம்ம கடையில் என்னென்ன மீன்ண்ணா கிடைக்கும்?
ஆ நம்ம கடையில் ரோகு, கட்லா, ஜிலேபி, அரஞ்சான், கல்பாஸ், கெளுத்தி, பாறை, கொக்கு மீன், நண்டு, மீன் சில்லி, கெளுத்தி, நெய் மீன், இந்த மாதிரி குறிப்பிட்ட வகைகள் இருக்கும்.
ஆ ஆ ஓகே ஓகேண்ணா. மீன் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இங்கே டேமில் பிடிக்கிறதா, அணையில் பிடிக்கிறதாங்களாண்ணா?
டேமில் பிடிக்கிற மீன் தம்பி.
ஓகே ஓகே.
பாறைங்கிற மீன் மட்டும் வெளியிலேருந்து வர்றது.
வெளியிலேருந்து வர்றது.
ஆமாங்க தம்பி.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. அண்ணா இப்போ நம்ம சாப்பாடுலாம் நம்மள்ட்ட எப்படிங்கண்ணா?
தம்பி நம்மளுக்கு சாப்பாடு வந்து அளவு சாப்பாடு தாங்க தம்பி. அறுபது ரூபா.
ஓகேங்கண்ணா.
ஒரு குழம்புல போட்ட பீஸ் வச்சா இருபது ரூபாய், எண்பது ரூபாங்க.
ஓகேங்கண்ணா.
நீங்கள் கேட்டால் தான் குழம்புல போட்ட மீன் வைப்பேன்.
ஓகேங்கண்ணா.
சாப்பாடு மீன் குழம்பு ரசம் கம்பல்சரி கொடுத்துருவேங்க.
ஓகேங்கண்ணா.
ஏன்னா ஒவ்வொருத்தரும் அதிகமாக சாப்பிடுவாங்கிறதுனால ரெண்டாவது டைம் நானாக கொஞ்சம் விரும்பி கொடுத்துருவேன்.
நீங்களா விரும்பி கொடுக்குறீங்க.
நானாக கொடுத்துருவேன், கேட்டு கொடுத்துருவேன்.
ஓகேங்கண்ணா.
ஏன்னா அளவு சாப்பாடு சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, அன்லிமிட்டட் சாப்பிட்றவங்களும் இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் காசு ஒரு விஷயம் இல்லைங்கிறதுனால நானாக ரெண்டாவது டைம் கொஞ்சம் கேட்டு கொடுத்துருவேன்.
ஓகேங்கண்ணா.
மூணாவது டைமும் கேட்டானா கொடுத்துட்டு ஒரு பத்து ரூபா இருபது ரூபா அவங்க முன்ன பின்ன அது என்ன லெவலுங்கிறத பார்த்து வாங்கிக்குவேன்.
தப்பு இல்லை. ஓகேங்கண்ணா.
ஏன்னா சம்பாதிக்கிறதே சாப்பிட்றதுக்கு தானே, உணவு விஷயத்தில் யாரும் வாதாட மாட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
அதனால் அவங்ககிட்ட சொல்லிட்டு கொடுப்பேங்க தம்பி.
ஓகே. இப்போ நீங்கள் குழம்பு மீன் வந்து வைப்பீங்க நீங்களே, நீங்கள் கேட்குற பீஸ்னால் என்னென்ன பீஸ்னால் வைப்பீங்க?
கீழே ஜிலேபி, பாறை, ரோகு, கட்லா, இந்த ஒரு நாலு ரகம் கம்பல்சரி இருக்குங்க தம்பி.
ஆ ஆ கம்பல்சரி இருக்கும்.
வாடிக்கையாளர் என்ன கேட்குறாங்களோ அதை தான் கொடுப்பேன்.
ஓகேங்க.
அவங்களுக்கு கேட்டு இந்த மீன் வேணும் அப்படின்னாங்கன்னா அதை கொடுப்பேன். அது இல்லைன்னா இது அந்த மீன் தீர்ந்துடுச்சு, வேறு என்ன வேணுங்கிறத அவங்ககிட்ட கேட்டுட்டு வைப்பேன்.
ஓகேங்கண்ணா. ஆ ஓகேங்கண்ணா.
இந்த மீன் வச்சுட்டு இதுதான் அது, இதுதான் அது, அந்த மோட்டிவேஷன் நம்ம போகிறதில்ல
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. அண்ணா இப்போ நம்ம கடையோட லொக்கேஷன் எக்ஸாக்டாக எந்த இடத்துலண்ணா இருக்குது?
தம்பி. மேட்டூர் பூங்காவிலேருந்து டிக்கெட் கவுண்டர்லேருந்து பத்தாவது கடை தம்பி, மீன் ஆஃபீஸுக்கு ஆப்போசிட்டில், மீன் வளத்துறை ஆப்போசிட்டில் நம்ம இருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
இங்கே வந்து ஒரு பார்க்கிங் ஸ்டாண்ட்லேயோ ஒரு ஆட்டோக்காரர்கிட்டயோ ஒரு டீ ஸ்டால்லையோ போய் கேட்டிங்கன்னா கூட இந்த மாதிரி பார்க் போகிறாங்கன்னா அதிகபட்சம் நம்ம கடையில் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க.
ஆ நம்ம கடையை தான் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க.
மூர்த்தி கடைக்கு போங்கன்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
பத்து மனிதர்களுக்கு பத்து வித சுவை, பத்து விதமாக பாராட்டு.
ஓகேங்கண்ணா.
மோசம்னு சொல்கிறோம், பாராட்டலைனாலும் மோச பாராட்ட முடியலனாலும் பரவாயில்ல, மோசம்னு சொல்ல மாட்டாங்க.
ஓகேங்கண்ணா.
அந்த அளவுக்கு ஓரளவுக்கு தரமாக இருக்கும்.
நானும் வந்ததுலேருந்து பார்த்தேன் கடையெல்லாம் கூட்டமாக தான் இருந்துச்சு.
ம்
அது போக நான் சாப்பிட்டு பார்த்துட்டு அடுத்து எப்படின்னு சொல்லணும்னா, இப்போ நம்ம குழம்பு நீங்கள் கட்டிட்டு இருந்தீங்களா, அது என்ன குழம்பு பார்சல் தரீங்களாண்ணா?
ஆமாம். ஒரு பார்சல் குழம்பு நம்ம கடையில் சாப்பிட்றவங்க குழம்பு வாங்காமல் போக மாட்டாங்க.
எவ்வளோங்கண்ணா அந்த பார்சல் குழம்பு?
மீன் குழம்பு பார்சல் ஒரு நபருக்கு முப்பது ரூபா. அது பாருங்கள், விலைப்பட்டியல் நம்ம கடையில் இங்கே எங்கேயுமே விலைப்பட்டியல் இருக்காது.
முப்பது ரூபா. Okay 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 ஓகே ஓகே okay ஓகே ஓகேங்கண்ணா.
நம்ம கடையில் விலைப்பட்டியல் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எங்கள் சீசன் தகுந்த மாதிரி அப்டேட் ஆகிக்குவாங்க. நம்மளது வந்து வாடிக்கையாளர் ரெகுலராக வர்றதுனால ஒரே ஈவெண்ட் தான்.
ஓகே ஓகே ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினாறுலேயும் நம்ம கடையில் சாப்பாடு அறுபது ரூபா தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து சாப்பாடு அறுபது ரூபா தான்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா. அண்ணா உங்களோட நம்பர் அப்படியே சொல்லிடுங்கண்ணா.
நன்றி, வாங்க. ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஏழு ஏழு, தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி நாலு முப்பத்தி ஒன்று ஜீரோ ரெண்டு எழுபத்தி ஏழு.
ஆ ஆ ஆ ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. நம்ம ஆர்டரின் பேர்லையும் பண்ணி தரோங்களாண்ணா?
ஆர்டர் பேர்லையும் பண்ணித்தரேன் தம்பி.
ஆ
நம்ம கடையில் மதம் இருந்தால் அனுமதி இல்லை.
ஆ
ஆர்டர் செய்கிறவங்க அதிகபட்சம் ஜா ஜாலியாக வரவங்க சிங்கிள்ஸ் எல்லாம் வந்து அதான் லைக் பண்ணுவாங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஃபேமிலியாக வரவங்களும் செய்கிறோம். அந்த டைமிங்கு செஞ்சு அவங்க வெளியில் எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
ஓகேங்கண்ணா, ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
நன்றி. வாங்க வாங்க சா வாங்க சாப்பிட்டு பாருங்கள். உங்களோட ஒரிஜினல் கமெண்ட் சொல்லுங்கள். வியாபாரத்துக்கு அவங்க விருப்பம், அவங்களோட விருப்பத்தை தான் சொல்லுவாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா கடைக்கு விசிட் பண்ணுங்கள், சாப்பிடுங்க, உங்களோட ஒரிஜினல் கமெண்ட்டை சொல்லுங்கள். நன்றி, வாங்க.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா. அண்ணா நீங்கள் எங்கேருந்துண்ணா வரீங்க?
அண்ணா வணக்கம், நான் ஈரோட்டிலேருந்து வரேண்ணா.
ஈரோட்லேருந்து வரீங்களாண்ணா?
ஈரோட்லேருந்து வரேண்ணா.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, சந்தோஷம். உங்கள் பேருண்ணா?
என் பேர் சதீஷ்குமார்ண்ணா.
ஓகேண்ணா. நீங்கள் இந்த கடைக்கு ரெகுலராக வந்துட்டு இருக்கீங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா, நான் ஒரு நாலு வருஷமாக வந்துட்டுருக்கேண்ணா.
எவ்வளோ வருஷமாக வந்துட்டு இருக்கீங்கண்ணா? நாலு வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க. சூப்பர்ண்ணா. எப்படிண்ணா இருக்குது சாப்பாடு, குழம்பு, மீன்?
டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும்ண்ணா. மீன் எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் ரெகுலராக வந்துட்டுருக்கோம்.
ஓகேங்கண்ணா, ரெகுலராக வந்துட்டு இருக்கீங்க.
நாங்கள் எப்போவுமே சென்னை போகும்போது ரெகுலர் விசிட் இங்கே வந்து சாப்பிட்டு தான் போவோம்.
ஆ,
ஆஃப்டர்நூன் லஞ்ச் எப்போவுமே இங்கே வந்துடுவோம். சூப்பராக இருக்கும், டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும்.
நீங்கள் இங்கே வந்தால் விரும்பி சாப்பிட்ற மீன்னா என்னென்ன சாப்பிடுவீங்க?
நாங்கள் எல்லா மீனுமே சாப்பிடுவோண்ணா.
எல்லா மீனுமே விரும்பி தான் சாப்பிடுவீங்க.
சில்லி குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு நல்லா ருசியாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா,
நைட்டு பத்து மணி வரைக்கும் இருக்கும் கடை.
ஓகேங்கண்ணா.
டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும்ண்ணா.
தம்பிங்கண்ணா, தம்பி ஸ்பெஷலாக சாப்பிட்ற மாதிரி என்ன சாப்பிடுவாங்க?
தம்பிக்கு பிறந்ததுலேருந்தே இங்கே வந்துட்டுருக்கோம். அவரும் விரும்பி ஆமாம், அவர் கை குழந்தையா இருக்கும்போது இங்கே வந்துட்டுருக்கோம்.
பிறந்ததுலேருந்து இங்கே வந்துட்டு இருக்கீங்க. ஓகே
சூப்பராக இருக்கும்.
அக்கா, உங்களுக்குங்கக்கா சாப்பாடு வயசில் எல்லாமே ஓகே தானா?
எல்லாமே நார்மல் சூப்பருங்க.
சூப்பர் தான்.
எந்த குறையும் கிடையாது.
ஓகே ஓகே ஓகேங்கக்கா, ஓகேங்கக்கா, thanks.
Okay, தேங்க்ஸ்ண்ணா.
நல்லா இருக்கீங்களா ப்ரோ?
ஆ நல்லா இருக்கிறேன் ப்ரோ.
உங்கள் பேர் ப்ரோ?
ஆ சக்தி.
ஓகே ப்ரோ, நீங்கள் இங்கே எவ்வளோ நாளாக ப்ரோ சாப்பிட வந்துட்டுருக்கீங்க?
நான் ஒரு எயிட் இயர்ஸாக சாப்பிட்றேன்.
எயிட் இயர்ஸாக சாப்பிட வந்துட்டுருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
Okay bro, super bro. இங்கே நீங்கள் விரும்பி சாப்பிட்றனா என்னென்ன ப்ரோ சாப்பிடுவீங்க?
ஜிலேபி தான்.
ஜிலேபி விரும்பி சாப்பிடுவீங்க.
ஆ விரும்பி சாப்பிடுவோம்.
Okay okay bro. இப்போ இந்த கடையோட லொக்கேஷன் கரெக்டாக சொல்லணும்னா எந்த இடம் ப்ரோ?
நம்ம மேட்டூர் பார்க்குகள் இருக்குது, அதுலேயே தான் கொளத்தூர் போகிற ரோட்டில் இருக்குது.
ஆமாம், Okay okay. நீங்கள் இதே ஊர் தானா?
இல்லை, நான் மேச்சேரி.
மேச்சேரி.
ம் ஆ ரெகுலராக இங்கே தான் சாப்பிடுவோம்.
ஓ, நீங்கள் வேறு இந்த பக்கம் வந்தால் ரெகுலராக இங்கே தான் ஒரு எட்டு வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
Okay okay, thanks bro, thanks. இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்கு வந்து ஸ்பேஸ்லாம் இடம்லாம் நிறையாவே இருக்குது உங்களுக்கு. அந்த பக்கம் இந்த பக்கம் ஃபுல்லாக இடம்லாம் நிறையாவே இருக்குது. அது போக அண்ணன் சொன்ன மாதிரி இங்கே கூட்டம் க்ரௌடு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. குழம்பு முதற்கொண்டு பார்சல் எல்லாமே போயிட்டே தான் இருக்குது. ஸோ நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு அவர் சொன்ன மாதிரி சாப்பாடு குழம்புலாம் உண்மையாலுமே டேஸ்ட்டாக தான் இருக்கா, எப்படி இருக்குங்கிறத நம்மளும் பார்த்துருவோம். நான் உங்களுக்கு அதை என்னங்கிறத சொல்கிறேன். மக்களை இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நெய் மீன், கொக்கு மீன், நண்டு அதெல்லாம் சொல்லியிருக்கோம், ஜிலேபியும் சொல்லியிருக்கோம். அது போக கட்லா சம்திங் இன்னும் கொஞ்சம் என்னமோ இருந்தது, அதெல்லாம் மோகன் சாப்பிட்ருப்பான், அவன் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நம்ம சொன்னது இவ்வளோ தான் மக்களே சொல்லியிருக்கோம். அண்ணன் வந்து இப்போ அந்த அக்கா வந்து பொரிச்சிட்டு இருக்காங்க நமக்காக சுறா எல்லாமே நம்ம சொன்னதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஒவ்வொரு பீஸுக்கு ஒவ்வொரு ரேட் வச்சுருக்காங்க, முப்பது நாற்பது அந்த மாதிரி. அதே மாதிரி இப்போ நண்டு மீன் நண்டு கேட்குறோம், கொக்கு மீன்லாம் கேட்குறோம்னா ஐம்பது கிராம் நூறு கிராம் இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம சொல்கிற அளவு தகுந்த மாதிரி எடுத்து போட்டு தனியாக நமக்கு பொரிச்சு இப்போ கொண்டு வந்துடுவாங்க மக்களே. நம்ம வந்தோடனே சாப்பிட்ற வேட்டையை நம்ம ஆரம்பிச்சிடலாம். ஒரு போரே இன்னைக்கு இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். அது போக பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கூட்டம் வந்து இங்கே இருந்துக்கிட்டே இருக்கு மக்களே. கூட்டம் வந்து நம்ம சாப்பிட சாப்பிட வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. பார்சலும் நிறைய போயிட்டே இருக்கு. அண்ணா சொன்ன மாதிரி குழம்பு அது இதுன்னு காரில் வந்து நின்று வாங்கிட்டு போயிட்டே தான் இருக்கிறாங்க. அண்ணா வைக்கலாம், நான் நான் போருக்கு தயாராகிட்டேன்.
தம்பி வைக்கிட்டாங்களா உணவு? தயாராகும் தம்பி, ருசி தான் ஜெயிக்கும்.
ருசி தான் ஜெயிக்கும்
ஆமாம், உண்மையான கமெண்ட்டுங்கிறத நீங்கள் தான் சொல்லணும்.
சொல்லிடலாண்ணா.
அருமையான வேட்டை இருக்குது இன்றைக்கி ஒரு நமக்கு. வேட்டை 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 மக்களே, எப்போ இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்த்துருவோம். நான் உங்கள்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன், எனக்கு வந்து குழம்பு நிறைய ஊற்றி சாப்பிட்டா தான் பிடிக்கும். நீங்களும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், என்ன மாதிரி யாரெல்லாம் இந்த மாதிரி குழம்பு அதிகமாக ஊற்றி சாப்பிடுவீங்கிறதையும், அதே மாதிரி இந்த எஸ்எஸ் மூர்த்தி கடைக்கு எனக்கு முன்னாடியே நீங்கள் வந்து சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். வாங்க போவோம். பிஸ்மில்லா. அருமைடா, சூப்பராக இருக்கிற மாதிரி சூப்பராக இருக்குது மக்கள், உண்மையாக செம்மையாக இருக்குது. குழம்பு வந்து நல்லாவே திக்னஸாக இருக்குது பாருங்களேன். உங்களுக்கு மீன் குழம்புனாவே எனக்கு எப்போவுமே இந்த மாதிரி நல்லா திக்னஸாக இருந்தால் மட்டும்தான் பிடிக்கும். நல்லா திக்னஸாக உங்களுக்கு அந்த மசாலாவாகட்டும், அந்த புளி எல்லாமே வந்து சூப்பராக இறங்கியிருக்கு. கரெக்டான டைம் ரெண்டு மணி சாப்பிட்றோம். சாப்பாடு ஃபுல்லாக இழுக்கும். நமக்கு இந்த சாப்பாடு பத்தாது, அவர் சேர்த்து தான் வச்சாகணும். சூப்பராக இருக்குது மக்களே. டேஸ்டெல்லாம் வந்து ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்லாம் பெருசாக காட்டிட முடியாது. நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்தா மட்டும்தான் அந்த ஒரு சில ஃபீல் பண்ண முடியும்னு சொல்லுவாங்கல்ல. ஒர்த்து மக்களே, உண்மையாலுமே ஒர்த்து. நான் பேச பேச சாப்பிட்டே இருக்கிறேன், பேச்சை கம்மி பண்ணிடலான்னு தோணுது. சூப்பராக இருக்குது. காரம்லாம் வந்து பர்ஃபெக்ட். இதுதான் கரெக்டான காரம், கரெக்டான உப்பு, எல்லாமே வந்து கரெக்டாக உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. அந்த லெவலில் தான் இருக்குது. பார்த்தீங்களா, ரெண்டு கரண்டி குழம்பு ஊற்றினேன், அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சா? ஏன்னா நம்ம கொஞ்சம் குழம்பு நிறையா ஊற்றி சாப்பிட்ற ஆள், அதனால் அப்படி தான் நல்லாயிருக்கும். சில பேர்த்துக்கு சேராது, சில பேர்த்துக்கு சேரும். நம்ம சேர்றது ஒரு ஆள் தான். இன்னொன்று நம்ம ஃபேவரட் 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 கொக்கு மீன். கொக்கு மீன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் நிறையாவே வாங்கி தரலாம், சளிக்கெலாம் ரொம்ப நல்லது. ஸோ அந்த கொக்கு மீன் ஒன்று சாப்பிட்ருவோமா? ம், முருவலா தரமாக இருக்குது, வெறித்தனம். செம்ம மக்களே, அருமையாக இருக்குது. சாப்பாடு வச்சு ஒரு அழுத்த அழுத்திடுவோமா?
அருமை. ஏன் குக்கு மீன் வந்து எனக்கு பிடிக்கும்னா, இதில் பெருசாக முள்ளே இருக்காது, நல்லா முருவலாக இருக்கும். குழந்தைகளாம் வந்து அப்படியே கொடுத்தீங்கன்னா அப்படியே கெத்தாக நம்ம சூப்பர் ஸ்டார் எப்படி அப்படி சிகரெட்டை பிடிக்கிற மாதிரி மாசாக சாப்பிட்டுட்டே இருக்கலாம் மக்கள். அந்த மாதிரி ஒன்று தான். இப்போ பார்த்தீங்கன்னா நண்டு. ஸோ நண்டு வந்து நான் இந்த மாதிரிலாம் சாப்பிட்டதில்ல, சின்ன சின்னதாக எனக்கு ஞாபகம் இல்லை சாப்பிட்டுருப்பேன் நான். நம்ம நண்டு சூப்பு அதுலலாம் குடிச்சிருக்கேன். பட் இப்போ தான் நண்டு சாப்பிட போகிறேன். எப்போ இருக்குன்னு பார்த்தலாம். கொடுக்கலாம் இருக்கானுங்க, ஒன்றும் பண்ண மாட்டானுங்கன்னு நினைக்கிறேன்.
பார்த்து கடிச்சு சாப்பிடு, வாய் கிழிச்சிரும்.
ஆ, வாயை கழிச்சிருவானா?
ஆமாம்.
ம்,
சாப்பாடு சூடாக இருக்கு, சாப்பிட்டு விட்டுற போகிறாங்க.
நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் இருந்தாலும் எனக்கு டேஸ்ட் இது புதுசாக இருக்குது. ஏன்னா நண்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக சாப்பிட்றேன். அதனால நம்ம இந்த சீடை இந்த அதிரசம்லாம் சொல்லுவாங்களே, எடுத்துட்டு கடுக்கு முடுக்குன்னு சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி இருக்கு ஐட்டமாக. குழம்புக்குள்ள வச்சு சாப்பிட்ருங்களா சாப்பாடோட? நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் உண்மையாலுமே நல்லாயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம சாப்பிட போகிறது நெய் மீன் தான். ஸோ நெய் மீன் வந்து ஆல் டைம் ஃபேவரட் மாதிரி குழந்தைங்களுக்குலாம் உருவி கொடுத்துட்டே இருக்கலாம். முள்ளே இருக்காது அந்த நடுவாண்ட ரெண்டு பெரிய முள்ளை தவிர்த்து. பாருங்க இப்படி இருக்குது.
சாப்பாடு இலை போடுறது முதல்ல மீன் சொல்லிக்கிறாங்க, என்னன்னு கேட்டுக்காங்க. மீன் வேலை
அல்டிமேட் தான் இங்கே.
ரைட்டு.
நம்ம நினச்சி பார்த்ததோட ம் எல்லாமே வேற லெவல் தான் இங்கே. ம் சக்க நெய் மீன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடி ஒரு ரவுண்டாக ஒரு பிளேஸ் வரும், நல்லா ஜெல்லி மாதிரி இருக்கும் அந்த நெய் மீனோட இதே தான். அப்படியே சோத்துக்குள்ளே வச்சு அப்படியே சாப்பிடுவோங்களா?
ரைட்டு. ஆனால் குழம்பு இல்லை, அவர் அதை எண்ணெய் இலைய வேற போட்டோமா திருப்பி எண்ணெய் பார்த்து
சாப்பாடெல்லாம் சாப்பிட்டா இந்த மாதிரி திருப்தியாக சாப்பிடணும்.
அப்போ மணிக்கு ஒரு தண்ணி தரா தெரியல, கை ஊற்றி
குழம்பு நம்மளே ஒரு குண்டாவை முடிச்சிருவோங்களாட்டுக்குது. பிடிக்கும் வந்தால் இந்த மாதிரி குழம்புலாம் நல்லா இருந்தால் இப்படி ஊற்றி சாப்பிடணும். அதான் சாப்பாடு. சும்மா பட்டும் படாமல் இப்படி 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 தொட்டு சாப்பிடுவாங்க, அதெல்லாம் ஆகாது. இதுதான் ஜிலேபி தலைமை இப்படியே பாருங்க, மசாலா எல்லாம் இறங்குறதுக்காக இந்த சைட்லாம் அறுத்து விட்டு வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இதுலேயுமே பெருசாக உங்களுக்கு முள் இருக்காது, சாப்பிட்றதுக்கு அருமையாக செம்மையாக இருக்கும். இது போன வாரம் கூட நம்ம ஒரு பிரியாணி வீடியோ போட்டிருப்போம். அதில் கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது பத்து கிலோ ஜிலேபி மீன் நம்ம ஆற்றுல பிடிச்சதை நம்ம பெரியம்மா வீட்டுக்கு கொடுத்துருந்துருப்போம். ஸோ அந்த வீடியோ கூட நான் ஐகார்டில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். ஜிலேபி எப்போவுமே அருமையாக தான் இருக்கும். சாப்பாடுக்குள்ள வச்சு சாப்பிடுவாங்களா? அப்பா பாப்பா. இந்த நம்ம வடிவேலண்ணே ஒரு காமெடியில் சொல்லுவார், ஒரு அக்கா காலுக்கு சோப்பு போடுவாங்க ஆற்றுல, தங்க வலையில தங்க வலையில கொலுசு கொலுசு அட போங்கடா அப்படிங்கிற மாதிரி என்னடா நான் சொல்லுவேன், அப்படி இருக்கு இதெல்லாம். ஒர்த்தாக இருக்குது. இப்போ என்ன ஒரு சட்ட சிக்கல்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு வந்து நீங்கள்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஃபேமிலி ஆளுக்கு குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் வயசு பசங்க நல்லா நல்லா சாப்பிட்றவங்களாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓகே அப்படி தான் இருக்கும். நான் இப்போ வந்து அந்த அண்ணன் சாப்பாடு கேட்டால் தருவின்னு சொன்னார்ல, நான் செக் பண்ணி பார்க்குறேன். உங்களுக்காக நான் சாப்பாடு கேட்குறேன். அண்ணன் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாங்களா? அண்ணா இருங்க மக்களே, கேமரா ஓடிட்டே இருக்கு, என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். தரோம் தரோம். இங்கே என்ன ஒரு ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, மீன் ஏன் அவ்வளோ நல்லா இருக்குன்னா, ஃப்ரெஷ் மீன் ஒன்று எப்போவுமே அது சூப்பராக இருக்கும். இன்னொன்று என்னென்னா மசாலா. மசாலாலாம் இவங்க நல்லா தடவி முன்னாடியே ரொம்ப நேரம் காய வச்சிடறாங்க. நம்ம வீட்டில் பொ பொரிச்சோடனே மசாலா தலவோடனே அப்படி எண்ணெயில் போட்டு எடுத்துருவாங்க. இங்கே மசாலா நல்லா மீன் ஊறுறனால தான் இந்த மசாலா நல்லா டேஸ்ட் இறங்கியே இருக்குது.
பிஸியாக இருக்கார் அவர். வராரா?
எவ்வளோ கூட்டம்,
என்னப்பா
ரொம்ப விஷயம் இருக்கிறாரு, செம்ம கூட்டம்
கூட்டம் செம்ம கூட்டம், செம்ம கூட்டம். அப்படியே நீ வீடியோ எடுக்கும் போதே பார்த்தீங்களா எத்தனை கால், ரெண்டு கால் வந்துருச்சு. எல்லாமே கஸ்டமர் தான்.
வந்துட்டே இருக்குது.
தம்பி சொல்லுங்க தம்பி,
அண்ணா சாப்பாடு கொஞ்சம் லைட்டாக வேணும், அதுதான் கூப்பிட்டேன்.
சொல்லுங்க. தரங்க தம்பி.
போதுண்ணே, ஓகேண்ணே அண்ணே போதுண்ணே.
கண்டென்ட்டுன்னு நினைச்சிட போகிறாங்கடா மக்கள்.
கண்டென்ட்லாம் இல்லை, அதுக்கு தான் நான் கேமரா இவ்வளோ நேரம் ஓட்டுன்னு சொன்னேன். நான் கேட்டேன், எதுவுமே சொல்லலை. அண்ணன் பார்த்தீங்களா பின்னாடி ரவுண்ட்ஸில் சுற்றிட்டே அதாவது நான் எடிட்லாம் பண்ண போகிறதில்ல, அப்படியே தான் போட போகிறேன். நான் கேட்டவுடனே கொண்டு வந்து வச்சிருக்காரு. உண்மையாலுமே வந்து இது கொதிக்குது.
கண்டென்ட் இல்லை வெளியே.
சாப்பாடு நல்லா இருக்கு மக்களை. யாராக இருந்தாலும் எங்கேயா இருந்தாலும் வயிற்றுக்குங்கிறப்ப பெருசாக சொல்ல மாட்டாங்க. அண்ணன் சொன்னது உண்மைதான்.
தங்க வந்து ஒரே நிமிஷம், ஒரு டீலை ஒரு டீலை முடிச்சுட்டு வந்தாங்க.
ம்.
ஒருத்து நம்ம ரசத்தில் எடுத்து சாப்பிட்றலாங்களா?
கொக்கு மீன் எடுத்துக்கிறேன்.
எடுத்துக்கடா, சாப்பிட்றா. ரசத்தை அப்படியே கொஞ்சம் கையில் ஊற்றி குடிச்சோம்னா
இதை பற்ற வைக்கும்போது நீங்கள் ஊற வச்சுக்கோங்க,
எனக்கு தெரியும் இவன் சூடாக இருப்பான்.
பற்ற வைக்கும்போது ஊற வச்சுக்கோங்க.
நான் அப்ப ஆ அப்படியே தான் ஒருத்தன் சூடுப்பா வாங்கினேன், அதனால தான்.
நம்ம ரெண்டே வீடியோ பார்த்தா மாட்டிக்குவாங்கடா. ஏன்டா
என்னதான் ரசம் ஊற்றினாலும் நம்ம கொஞ்சம் மீன் குழம்பு நான் மறுபடியும் ஊற்றிடுவேன். இப்போ ரசத்தில் ராவா சாப்பிட்ருவோம் அப்புறம்.
ஃபஸ்ட்லேயே ரெண்டு ரெண்டு ரவுண்ட் அடிப்பியடா?
ஆமாம்,
எனக்கு மறுபடியும் பசிச்சிருண்டா டேய்.
சூடாக இருக்குடா. ரசம் வாசம் சூப்பராக இருக்கு. இந்த சலவை வாசம். ரசத்தில் சாப்பிட்ருவோங்களா? எல்லாமே நம்ம வீட்டில் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த ஒரு ஃபீல் தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உண்மையுமே வீட்டில் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா குழம்பாகட்டும், ரசமாகட்டும், மீனாக இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் உட்காந்த இடத்துல உங்களை தேடி தேடி அப்படியே மிதந்து வர மாதிரி பறந்து வரும். எல்லாமே ஸ்பாட்டுக்கே வந்துடும். நம்ம நீட்டாக சாப்பிட்டுட்டு இலையை கொண்டு அப்படி தூக்கி போட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு. அதான் நம்ம வேலை. ரசம் சூப்பராக இருக்குது மக்களே, அருமையாக இருக்குது. எப்போவுமே வந்து நம்மளோட தமிழர்களோட பண்பாட்டிலே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா இந்த மாதிரி வாழை இலை போட்டு சாப்பிட்ற சாப்பாடு, அது இது கறி விருந்து எதுனாலும் கண்டிப்பாக ரசம் இருக்கும். ஏன்னா ரசம் வந்து செரிமானத்துக்கும் பட்டை கலப்பும், அது அந்த மாதிரியான ஒரு ஐட்டம் தான் ரசம். ம் அவசரப்பட்டு மீனெல்லாம் தீர்த்து விட்டனே, இல்லைன்னா ரசத்துக்கு இன்னொரு ரூல் வச்சு ஆடி இருக்கலாம்ல, எங்க மாதிரி தான் இருக்குது. என்னத்த நான் சொல்றது, அருமையாக இருக்கு மக்களே. ஃபைனலாக போரில் நம்ம தான் ஜெயித்தோம், எல்லாத்தையும் முடிச்சு கட்டிட்டோம். இந்த கடையோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் இங்கே வரவேற்கப்படும். ஸோ தாராளமாக உங்கள் கமெண்டை நீங்கள் இங்கே பதிவு பண்ணலாம். லைக் பண்ணாமல் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. பாய் மக்களே.